வணக்கம் நண்பர்களே. மீன ராசி மீன ராசிக்கான மே மாத ராசி பலன் தான் அன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன ராசிக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், மாற்றமும் ஏற்றமும் இந்த மே மாதம் மீன ராசி நண்பர்கள் கிடைக்குமா, நல்லது நடக்குமா கெடுதல் நடக்குமா அப்படின்றத பற்றி தான் அன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார், இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த மீன ராசிக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரியான ராசி பலன் நடக்க போகுது அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். மீன ராசி, ராசி அதிபதி குரு பகவான். ராசி அதிபதியான குரு பகவான் இந்த மாதம் பயிற்சி ஆகி மே பதினொன்னாம் தேதி குரு பயிற்சி. ராசி அதிபதி குரு பகவான் கடந்த ஒரு வருடமா ராசிக்கு மூன்றாம் இடத்துல பயணிச்சுட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து விலகி நான்காம் இடத்துக்கு போறாரு. நான்காம் இடத்துக்கு குரு போறது நல்லதா அப்படின்னு கேட்டா, நம்ம சேனல்ல மீன ராசிக்கு குரு பயிற்சி பலன் டீட்டெயில்டா தனி வீடியோ சேனல்ல மீன ராசிக்கு குரு பயிற்சி தனி வீடியோவா டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறேன். பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. நாலாம் இடத்துக்கு குரு வர்றது பெரிய நல்லதும் இல்லை, பெரிய கெடுதலும் இல்லை. நல்ல விஷயங்கள் குறைவாகவும் கெட்ட விஷயங்களும் பெருசா நடக்காத இடம்தான் இந்த நான்காம் இடம். நான்காம் இடத்துக்கு குரு வந்தால் என்ன செய்வார்? வீடு, மனை, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில நல்லது செய்வார். மற்றபடி பெரிய நல்ல விஷயங்களை நாலாம் இடத்துல வர குருவால எதிர்பார்க்க முடியாது. ராசி அதிபதி நான்காம் இடத்துல, ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் இடத்துல போய் நீச்சமாயிருக்கிறார் இந்த மாதம் முழுவதும். ஏற்கனவே ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் ஏழரை சனியில ஜென்ம சனி ஆரம்பம். கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டிய மாதமே மீன ராசிக்கு இந்த மே மாதம். என்ன ஜென்ம சனி, மன உளைச்சல், டிப்ரெஷன், ப்ரெஷர் இதெல்லாம் அளவுக்கு அதிகமாகவே இந்த மாதம் இருக்கும். ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் வேற இந்த மாதம் முழுவதும் ஐந்தாம் இடத்துல போய் நீச்சமாயிருக்கிறாரு. அதனால குடும்ப வகையில கணவன் மனைவி விட்டு கொடுத்து அனுசரித்து போனாதான் அந்த குடும்ப வாழ்க்கை நிலைக்கும் நீடிக்கும். ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் குடும்ப வாழ்க்கையில மீனராசி நண்பர்கள் இருக்கணும். ஏன்னா எங்க திரும்பினாலும் ப்ரெஷர், டென்ஷன். வீட்டில் போனால் வீட்டில் நிம்மதி இல்லை, ஆஃபீஸ்க்கு போனால் ஆஃபீஸில் நிம்மதி இல்லை, இப்படி அல்லல் பட்டுட்டு இருப்பாங்க மீனராசிக்காரர்கள் இந்த நேரத்தில். நிம்மதினா என்ன விலை, சந்தோஷம்னா என்ன, நிம்மதினா என்ன, ஏன்டா வாழ்றோம், என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு இப்பவே மீனராசி நண்பர்கள் புலம்ப ஆரம்பிச்சது அந்த சத்தம் காதுல கேட்குது. ஏன்னா ஜென்ம சனியில நிம்மதினா என்ன அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்கும். சந்தோஷம்னா என்ன, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களே, அதுவும் இப்போ ஏப்ரல் மாதம் மே மாதம் சம்மர் டைம், எல்லாரும் சந்தோஷமா ஜாலியாக இருக்காங்களே, நமக்கு மட்டும் ஆண்டவன் ஏன் இப்படி படைச்சிருக்கான், நமக்கு மட்டும் நிம்மதியே இல்லையே அப்படின்னு அழுது புலம்பிட்டு இருப்பாங்க மீனராசி நண்பர்கள் இந்த மாதம். அதனால பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படணும். சரி, எங்களுக்கு நல்ல விஷயமே கிடையாது அப்படின்னா நல்ல விஷயம் இருக்கு.
கடந்த ஒன்றரை வருஷமா உங்க ராசியில இருந்து ஜென்ம ராகுவா இருந்து சில தொல்லைகளை கொடுத்துக்கிட்டு இருந்த ராகு பகவான் விலகி ராகு கேது பயிற்சியாகி பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டார் ராகு. ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்துட்டார் கேது. இது ரொம்ப நல்ல விஷயம். சர்ப்ப கிரகங்களாகிய ராகுவும் கேதுவும் மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கும்போது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டார் ராகு, ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் கேது. இது ரொம்ப நல்ல விஷயம். இந்த வருடம் மூன்று கிரக பயிற்சி கோச்சார ரீதியாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. ராகு கேது பயிற்சி மட்டும்தான் மீன ராசிக்கு சாதகமான பயிற்சியா இருக்கு. அப்படிப்பட்ட ராகு கேது பயிற்சி நடந்து முடிஞ்சிருச்சு. அது ரொம்ப சிறப்பான பலன்களை இந்த ராகு கேது பன்னெண்டாம் இடத்துக்கு போன ராகுவும் ஆறாம் இடத்துக்கு போன கேதுவும் கொடுக்கும். பன்னெண்டாம் இடத்துக்கு ராகு போயிருக்கிறதுனால மீன ராசி நண்பர்கள் சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பும் பாக்கியமும் இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போவாங்க, அது வேலைக்காகவோ படிக்கிறதுக்காகவோ சுத்தி பார்க்கறதுக்காகவோ வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு மீன ராசி நண்பர்கள் சிலருக்கு இந்த மாதம் கிடைக்கும். மாணவ மாணவர்கள்லாம் படிப்புல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெரிய மார்க் எதிர்பார்க்கறது வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இந்த ஜென்மச்சனி காலகட்டம் ராசி அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறனால பெரிய மதிப்பெண்கள் எதிர்பார்க்க முடியாது. ஓரளவு ஆவரேஜாக இருப்பாங்க. தனிப்பட்ட ஜாதகம் வலுவாக இருந்துச்சுன்னா நல்ல மார்க் எடுப்பாங்க. மற்றபடி பொது பலனாக பார்க்கும்போது அவ்வளவு சிறப்பான மதிப்பெண்கள் மார்க்கை எதிர்பார்க்க முடியாது மீனராசி நண்பர்கள் மாணவ மாணவியர்கிட்ட. அதே சமயத்தில் பொறுமையும் நிதானமும் பேச்சில் கவனமாகவும் வண்டி வாகனங்களை கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். இந்த மாதம் வண்டி வாகனங்களை ரொம்ப கவனமாக போகணும், கவனமாக வரணும். மீனராசி நண்பர்கள் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணணும். பணத்தோட அருமை என்னன்னு புரிய வைப்பார் சனி பகவான். அதனால் சிக்கனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டிய மாதமே இந்த மே மாதம். எச்சரிக்கையாக இருக்கணும். கண்கொத்தி பாம்பு மாதிரி இருக்கணும். எதுலையும் போய் இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஷேர் மார்க்கெட்டு சீட்டு போடுறேன், இதில் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதில் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு புதுசாக தெரியாதவங்க நம்பி பணத்தை கொடுத்து இந்த லோன் ஆப்பு இதிலெல்லாம் ஈடுபடக்கூடாது மீனராசி நண்பர்கள். அதெல்லாம் பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இந்த மாதம் மீனராசி நண்பர்கள் சர்வ ஜாக்கிரதையாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டிய மாதமே மீனராசி நண்பர்களுக்கு இந்த மே மாதம். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. தினமும் விநாயகரை வழிபடுங்க. இந்த ஜென்ம சனியோட தாக்கமும் வீரியமும் குறையும். மற்றபடி பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் கவனமாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் மீனராசி நண்பர்கள் இந்த மாதத்தை கடத்தணும். நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள், நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.